வணக்கம் மக்களே. சங்கத்தமிழ் பாடலில் குறிஞ்சிப்பாட்டு, அதில் ஒரு பாடலை இங்கு காணலாம். காதலர் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு தெரிவித்தாலும் பெற்றோர், உற்றார், சுற்றம் கூடி பேசி திருமணத்தை நடத்தி வைப்பது என்பது அந்நாளிலே இருந்து வருகின்ற தமிழர் பண்பாடுதான். எனவே தலைவனிடம் தலைவி ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றாள். அதாவது, எதுவாயிருந்தாலும் என் அப்பா கிட்ட பேசிக்கங்க என்று இந்நாளில் யதார்த்தமாக காதலி சொல்வதே போல காட்சிதான் அன்றைய நாள் தலைவியும் தலைவனிடம் பகிர்கின்றாள். தலைவா, என்னை நே நேசிப்பது உண்மையானால், என்னோடு இறுதி வரை வாழ்வது உறுதியானால் நீ ஒன்று செய், உடனே வந்து என்னை பெண் கேள் என்று கூறுகின்றாள். தலைவனும் அதற்கு சம்மதித்து சான்றோர் சிலரை தலைவியின் வீட்டிற்கு மணம் பேச அனுப்புகின்றான். அவர்கள் வரப்போகும் செய்தியினை தோழி தலைவிக்குச் சொல்கின்றாள். தலைவியின் நெஞ்சமோ படபடக்கின்றது. அவளுக்குள்ளே பல ஐயம் ஏற்படுகின்றது. நாம் சொன்னபடி நின்ற சொல்லர் அவர் நல்லவர். நாம் விடுத்த வேண்டுகோள் படி சான்றோரை பெண் கேட்க அனுப்பிவிட்டார். ஆனால் நமது தாய் தந்தையரின் நிலை என்னவாக இருக்கும்? இவர்கள் ஒப்புக்கொண்டு திருமணத்தை நடத்தி வைப்பாரா, இல்லை மறுத்து விடுவார்களா என்று அஞ்சுகிறாள். இதனை உணர்ந்த தோழி தலைவியிடம் இந்த பாடல் வழியாக ஒரு கருத்தை சொல்கிறாள். அம்மா வாழி தோழி, நம் ஊர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ, தண்டுடை கையர் வெண்தலை சிதவலர், நன்று நன்று எனும் மாக்களோடு இன்று பெரிது என்னும் ஆங்கனது அவையே. அதாவது, தோழி கேள், தலைவனின் இடத்திலுள்ள நம்மை சார்ந்த உறவு சுற்றத்தில் உள்ள கையில் தடி கொண்டு நடக்கும் பெரியோரும் நரைத்த தலையில் முண்டாசு கட்டியவர்களும் இந்த செய்தியை அறிந்து நன்று நன்று என்று கூறி மகிழ்வுடன் நமது தலைவனுக்கும் உனக்கும் மணம் பேச வந்திருக்கின்றனர். அவர்கள் இந்த நாள் மிகவும் இனிய நாள், பெருமையுடையது என்று கூறுகின்றனர். ஆகவே நம் ஊரிடத்து பிரிந்தவர்களையும் சேர்த்து வைக்கும் பண்புடைய பெரியோர்கள் இருக்கின்றனர். ஆதலால் அஞ்ச வேண்டாம், உனது மணம் சிறப்பாக நடக்கும் என்று சொல்கிறாள் தோழி. இதை இந்த பாடலை இயற்றியவர் வெள்ளி வீதியார் என்கிற பெண்பால் புலவராவார். ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.